திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அடுத்த கிழவன்குளம் கிராமத்தில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் கிராம மக்கள் பலரும் பங்கேற்று மீன்களை போட்டி போட்டு பிடித்து சென்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சேகர் வழங்கிட கேட்கலாம். சேகர், வணக்கம். இந்த திருவிழாவின் முக்கியத்துவம் என்ன? இந்த திருவிழா பற்றிய சிறப்பம்சங்கள் என்ன?
வணக்கம். நத்தம் அருகே சாணார்பட்டி உள்ள கிழவன்குளம் என்ற கிராமத்தில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் ஒரு கிலோ முதல் இரண்டு கிலோ வரை கிடைத்த மீன்கள் பலருக்கும் மீன்கள் கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பிய மீன்பிடி பிரியர்கள். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சாணார்பட்டி அருகே எல்லைப்பட்டி அருகில் உள்ளது கிழவன்குளம் கிராமம். இக்கிராமத்தில் இருபது ஏக்கர் பரப்பளவில் கிழவன்குளம் என்ற குளம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் கண்மாயில் நீர் வற்றியவுடன் ஊர் சார்பில் மீன்பிடி திருவிழா நடத்துவது வழக்கம். தற்போது கண்மாயில் நீர் குறைந்ததால் மீன்பிடி திருவிழா நடத்த முடிவு செய்யப்பட்டு அறிவிப்பு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நத்தம், கோபால்பட்டி, சாணார்பட்டி, மேட்டுக்கடை, கொசவப்பட்டி மற்றும் வெளி மாவட்டங்களான சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் திருச்சி மாவட்டங்களிலிருந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்திருந்து மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொண்டனர். அவ்வாறு கலந்து கொண்ட மீன்பிடி பிரியர்களுக்கு ஒரு கிலோ முதல் இரண்டு கிலோ வரை எடை கொண்ட புல்லுக்கெண்டை, ரோகு, பாப்லெட், குறவை உள்ளிட்ட மீன்கள் மட்டுமே கிடைத்தது. பலருக்கும் மீன்கள் கிடைக்காததால் மீன்பிடி பிரியர்கள் பலர் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினர்.
விவரங்களுக்கு நன்றி சேகர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.